அதட்டினா மகன் சபை அலற குரல் இப்ப என்ன நடுங்கி ஒடுங்கி பலம் இழந்து அண்ணா.
குரல் இழந்து நானும் இஷ்டம் போது நான் பண்றதுங்க. முப்பது வருஷம் வாழ்ந்தவங்களும் இல்லை, முப்பது வருஷம் கெட்டவங்களும் இல்லைன்னு சொல்லுவார் அழகாகிறாரு.
முதல்ல ஒரு இடம் சொன்ன நீ மாத்தி விட்டுட்ட. அட தோராயமா ஒரு எழுபத்தஞ்சு எண்பது அப்படி ஐம்பதுன்னு வச்சுக்க என் வயசு.
ஆமா, ஆ
இருபத்தஞ்சு வருஷம் கண்டிப்பா நல்லா இருப்பான் மனுஷன்.
மனிதன் தானா போறோம்,
இருபத்தஞ்சு வருஷம் தாழ்ந்து தாழ்வும் உண்டு வாழ்வும் உண்டு.
வாழ்வு உண்டு.
வாழ்ந்தது ஒரு காலம் என் தம்பி துரியோதனன்.
துரியோதனன் ஆமா, விடக்கூடாதுங்க, விடக்கூடாது.
இப்ப தாழ்வு நிலையா வருது, விட்டுடுவோனா? அவளை எளிதா விட்டுடுவோமா?
சிரிக்காதே சிரிக்காதே.
ஏன் அப்புறம் இன்னொன்னு எழுதி நீ தம்பி துரியோதனா என்னை அழைத்த காரணம்
அங்க இல்ல இல்ல வாங்க.
அன்னவாரு மகராஜனே ஐயா. அன்னவாரு மகராஜனே ஐயா.
இத வார்த்தையா கடிந்து போய் எல்லாம் கடிந்து போய்
உக்கார் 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 உக்கார்.
கை பிடிச்சு உட்கார வைடான்ற என்ன உட்கார உட்காருன்ற ஆளுக்கார பையன் ஆளு எங்க பக்கம் குறைய குறைய உன் திமிரு அதிகமாகுது.
ஆமா, இல்லங்க கரெக்டா இருக்கிறேங்க.
மடக்கி மடக்கி வாசிப்பு மகனை இறங்கணும்னா.
என்ன பண்றது? ஏன்னா இந்த பதினாறு நாளா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ஏம்பா இரு, பொறுமையாவே குதிர்பாடாவே சொல்லு, கஷ்டப்படாது.
ஆமா
அருமையான மூணு வேளை சாப்பாடு, நல்ல இப்ப கவனிப்பு மரியாதை.
ஆமா ஆமாங்க.
உனக்கு என்ன கஷ்டம் இன்னைக்கு சொல்லு, அந்த இந்த எட்டு நாள் கஷ்டம் நாளைக்கு உனக்கு திருப்தியா பண்ணி விட்டுரு சொல்றேன்.
ஆ எனக்கு அதெல்லாம் குறை இல்லைங்க.
ஓ, ஊர் மேல குறையில எதுவும் சபாஷ், அருமை, அது போதும் அது போதும் அது போதும்.
என் ஊரு மேல எந்த வித குறையும் இல்லை. அறுசுவை விருந்து தேவலோகத்தில் கூட அந்த விருந்து இருக்காது.
அப்ப எனக்கு உனக்கு என்ன குறை?
என்ன குறைன்னா பதினாறு நாளா பதுங்கிருத்தோம், கொளுத்திருத்தோம், இஸ்து போறத்தோம், இஸ்தார்த்தோம், வாரிமாய் கும்பலா கொட்டுறத்தோம். அது வேற மண்ணை போட்டு மூட முடியல. ஜேசிபி வேற இப்பதான் ஜேசிபி ஆகி போச்சுங்க.
பாவிங்க, எப்பேற்பட்ட ராஜா அவங்க நாங்க.
ஆமா,
எங்க சேனா சைன்யம் பலம் என்ன, எங்க பேரு கேட்டாவே உலகத்துல கிட்டு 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 அலறான்.
பலம் என்ன? கிட்டு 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 அலறும்.
எங்களை வாரி போய் ஜேசிபி போட்டு மூடுறியா?
என்ன பண்றதுங்க?
எங்களுக்குன்னா எங்களுக்கு எல்லாரும் கொரோனா நோயா வந்திருக்குது.
இல்ல தொண்ணூத்தி ஒன்பது தம்பிமார்கள் அவங்களும் போனாங்க. இவ்வளோ பேரை வாரிமை கொட்டுறாள் யாரு?
கஷ்டம், அந்த கஷ்டம்.
யாரு? ஆ
கஷ்டப்படாத கஷ்டப்படாத.
கஷ்டப்படாத.
நாம பஞ்ச பாண்டவரா பார்த்துடுவோம்.
ஆமா, என்ன சொல்றாரு?
என்ன சொன்னார் பார்த்தனியா? வாரும் கர்ண மகாராஜனே ஐயா, நம் வல்லர் மிகு சேனை எல்லாம் முடி மடிந்து போச்சுதே ஐயா.
ஐயா மடிந்து போச்சுதே மெய்யான்றாரு.
சரி, உன்ன உனக்கு ஒரு சந்தேகம்.
இந்த வளவு போச்ச சேனா சண்டி கேக்குறியா?
வள்ளம் பொருந்திய சேனைன்னு சொன்னாரு, வளம் இல்லாத சேனை எது, வளம் பொருந்திய சேனை எது சொல்லு?
ஆமா, அது எப்படி தெரியுமா? நல்ல வளமா இருக்கிற சேனக்குது.
ஏய் ராமராஜ், அப்புறம் தூங்குவா.
ஆ சொல்லுவா. ஆ
அவனை பயப்படுவான், அவன் நம்மளுக்கு என்ன பயப்படி வைப்பான்.
அடிக்க மாட்டேன்.
ஆ சொல்லுவா.
நல்ல வளமாகிற சேனக்குது, நல்ல அருமையா, வயிறு ரொம்ப சாப்பாடு, கண்ணு ரொம்ப தூக்கம், அது பத்துக்கிற அது வந்து வளமா பொருந்திய சேனா சைன்யம்.
ஆ ஆமா. ஆ இதை வந்தா பண்ண செய்யுது இப்போ. ஆ ஆ ஆமா, நல்ல சாப்பாடு.
இந்த அரை வயிறு சாப்பிட்டு அரை வயிறு சாப்பிட்டு உக்காந்துக்கிறேன்.
ஆ ஆ ஆமா.
ஆட்டக்காரர் வந்து நல்லது சொல்றாங்களா, கட்டுறது சொல்றாங்களா, இந்த வசனம் என்ன சொல்றாங்க, அந்த பாட்டு எப்படி பாடுறாங்க அப்படின்னு உக்காந்துக்குது பாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆமா, எல்லாம் கேட்டுக்குதுங்க.
அது பூரா வளமே இல்லாத சேனா சைன்யம்.
இல்லாது.
ஆமா, அதுல ஒண்ணு ரெண்டு படுக்கலாமா படுக்கூடாதான்னு ஊஞ்சல் ஆடிக்குது பாரு.
ஆ ஆ ஆ ஆமா, மழை வருமா, மழை வராதா, இடி இடிக்குமா, இடி இடிக்காதா, என்ன செய்யலாம் அப்படின்னு அது ஒண்ணு நினைச்சுங்குது.
ஆ ஆ இடிக்குமா இடிக்காதா செய்யலாம், அது நினைச்சுக்குது பாரு.
ஆ ஆ அந்த இடி வந்து இவன் தலைமையில வீ கூடாதா?
அது பூரா யார் சேனா சண்டை தெரியுமா?
எப்படி திறனு போந்தது. ஆ ஆ ஆ
நீ தான் திருநுக்கு வந்த.
வாய்ந்து வேலை சொல்லணுமா இன்னைக்கு?
சொல்ல. ஆ நீ சொல்ல சொல்ல நான் சொல்லிக்கிட்டே இருப்போம் போ.
அங்க போய் சொல்லணும்னு வச்சுக்கோ, நீ எப்படின்னா கூட சொல்லு, ஏன்னா உங்க பழக்கம் அப்படியே.
ஆமா,
நாளைக்கு உன் புள்ளைய பார்த்து அப்படிதான் சொல்லுவாங்க.
என் முழு இன்னொரு மாட்டேன்.
டேய், அவன் இட்டுன்னு வர மாட்டேன்றான் இல்லையா?
ஆ
நம்ம என்ன கஷ்டப்படுறோம்னு அவனுக்கு தெரியணும்.
ஆமா அவனு மேல திருடேன்.
ஓ
ஒரு
இருக்கட்டும்
இங்க வா.
நாள் போன் பண்றேன் நானு. சொல் சாமி.
ஏன் சாமியா பாத்தியா என்ன எங்க கொண்டு போற?
ஆ வேற சொல்லி போற.
நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம்னு நம்ம எங்களை மட்டும் இல்ல, எல்லாமே குடும்பஸ்தர் எவ்வளவு கஷ்டப்படுறோம்னு சொல்லிட்டு பிள்ளைங்களுக்கு தெரியணும்.
ஆமா, தெரியணும்,
அப்பதான் அதுங்களுக்கு அந்த மனம் உறுத்தும்.
தெரியும்.
ஓ, பொறுப்பா இருக்கணும், பொறுப்பா வாழணும், பொறுப்பா வாழ்க்கையை நடத்தணும், அப்பா அம்மா எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு பெத்தவங்களுக்கு பெத்தவங்க கஷ்டத்தை பிள்ளைங்களுக்கு தெரியணும்.
ஆ தெரிய வைக்கணும்.
அதை தெரிய வைக்கணும். அதனால நான் இட்டார் மாட்டேன், நீ இட்டாராது போ.
ஆமா, நல்லது.
ஆ சரி, இப்ப நீ வந்த வேலை சொல்லிட்டியா இல்லையா?
ஆ
சொல்லிட்டுங்க, சொல்லு, இவன் தான் கேட்டுவேன், அது சொல்லு.
சரி வரட்டுமாப்பா? ஆ ஆ
என்னடா வளம் பொறுத்து எது எது இல்லாதது?
வந்துட்டேன். ஏய், என்ன சொன்னப்பா?
டேய், மூக்கு உள்ள கத்தி விட்டு தூக்கிடுவோம் மேல மகனை.
அரை தூக்கத்துல சாமி, அதெல்லாம் மறந்துட்டுக்கிறேன்.
என்ன கேட்டா நான் உன்னை கேட்க சொன்னா இல்லையா?
ஆமா, மறந்துட்டுக்கிறேன்.
என்ன சொன்னார் அவர்?
ஏம்பா இப்பதான் தூக்கமே தெரிஞ்சுக்குது.
ஏ வாடா வாடா டேய் வாடா, என்னாச்சு?
ஆ ஆ ஆ
என்ன சொன்னாரு?
சொல்லு.
என்ன சொன்னாரு?
வளம் பொருந்தி எதுவும் இல்லாதது.
ஏன்னா இதோ நல்லா தூங்குது பார், அதனால வளமான சேனை.
ஆமா, தூங்கிங்கிறது.
ஆ நல்ல தூக்கம், நல்ல சாப்பாடு.
ஆ அடடா, உட்காந்து தூ பாக்குறது.
ஆ
உட்கார்ந்து பாக்குறது சரியா?
அதெல்லாம் வளம் இல்லாது. ஆடிங்கிறது யாசேனா.
ஓ, மூணு இருக்குது இதுல.
ஆமா, ஆ ஒண்ணு
தூங்குறது நல்ல ஒண்ணு, உட்காந்து பாக்குறது ஒண்ணு, உட்காந்து தூக்கத்திலேயே ஆடி கிடக்கிறது அது ஒண்ணு.
அது எந்த அதுல எந்த
பாருங்க பத்துங்களே தூங்கிறது பாரு, வளமான சேனா சைன்யம்.
ஓ ம் ஆமா,
அது பூரா யாருன்னு கேட்டீங்கன்னா அது உங்களுது.
யாருது?
உக்காந்துக்கின்னு வளமே இல்லாத சேனா சைன்யம் ஆகுது பாரு, அது பூரா பாண்டவர்து.
ம் அப்போ இந்த அரை தூக்கத்துல ஆடிங்க இதை பார்த்ததும் இல்ல, படுத்து தூங்குனா களைப்பாவது தீரும் அதுவும் இல்ல.
ஆமா, இல்ல அதுதான் என்னுடைய சேனா சைன்யம்.
அப்ப அது யாருது? கரெக்டா தான் சொல்றேன். இவன் சொன்னது கணக்கு இருக்குது. படுத்துங்க தூங்குறதெல்லாம் எந்த எங்களுதுன்னு சொன்னியா, அதுங்களுக்கு என்ன குறை கிடக்குது பாவம்.
ஆமா, என்ன ஆகுது?
மூணு வேளையும் மூக்க பிடிக்க சாப்பாடு, மூணு மூக்கல் செஞ்சா மூக்கல் வந்து சாதம் நாலு வேட அது வேணும்.
சாப்பாடு சாதம் வருது
அந்த மாதிரி நெஞ்சு வரைக்கும் சோறு.
நெஞ்சிக்கும் நெஞ்சுக்கு நெஞ்சுக்கு நெஞ்சு.
ஏய், நல்ல வயிறார சாப்பாடு. நேரம் கேட்கும் போதெல்லாம் பால் காப்பி டீ மொத்தத்தை கொடுக்குறோம்.
ஆமா,
மூணு நல்ல மத்தியானம் அன்னதானம் சரியா போடுறோம்.
போடுறீங்க.
சாப்பிடுற மயக்கத்துல படுத்துங்க இருக்குது மொத்தம் எங்க சேனை உட்காந்து யார் தெரியுமா?
ஆமா, யாருது?
அந்த பஞ்சா பசங்க, பச்சா பசங்க,
ஆமா, பஞ்ச பசங்க, அனாதி பசங்க, பரதேசி பசங்க, சாப்பாடு இல்லாத பசங்க,
பரதேசி பசங்க, சாப்பாடு இல்லாத பசங்க, அடுத்த வேலை குடிக்க தண்ணி இல்லாத பசங்க, உட்கார வீடு இல்லாத பசங்க.
தண்ணி இல்லாத பசங்க, பேமாரி பசங்க, லக்காடி பசங்க, ஐயாய்க்கு பசங்க, மாயத்தோட பசங்க, பசங்க பசங்க, வெள்ளக்கா பசங்க, பெருமுற்று பசங்க, பாண்டிபாகம் பசங்க.
கேளு.
அண்ணா பிடி.
ஏய், இங்க வாங்க.
டேய் டேய்
அங்க என்ன போய்
நல்ல தனமா சொல்லிட்டேன். எனக்கு உனக்கும் வேற வாதமே வரும் சொல்லிட்டேன்.
அது எது எந்த வாதம் போனா இங்க வா.
இல்ல அது அதுதான் கேட்க சொல்லிச்சே, ஆமாதான் கேட்க சொல்லிச்சு.
அவங்க அவங்க என்ன வாதமா கேட்க சொல்லுவாங்க தெரியுமா?
நான் சொல்ல மாட்டேமா, அவரு பெருங்குட்டூர் வாஜாரு, அவரு பாண்டி மாத்து வாஜாரு, நான் சொல்லக்கூடாதுமா அப்படின்னு நானு.
ம் ம்
இல்ல ரெண்டு பேரும் நான் பொலி எடுத்து பறிக்கிறானுங்களா.
இங்க நடுப்புற இல்லவா, இங்க வா.
போலியா
ஐயோ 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 ஐயோ.
போலியா போலியார்தா போலியார்தாடா அது
அந்த பெரியமா கேட்டுவிட்டு பார்த்து இப்பதான் எழுதிட்டு பாரு. அது இந்த எழுதிட்டு பத்தியா சுமங்கல்ல இருந்து இட்டாந்து மாங்கொள்ள சாப்பிட்டு
எது அது கேட்டுது? எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க.
மொத்த அனுபவம் தானே.
படுபாவி, நான் பஞ்சா பரதேசி பசங்களை சொல்றேன், நீ என்ன எங்களுக்கு மட மாறி விடுற?
ஆமா, அந்த கையை நீட்ட நீங்க கை பாவனை நீட்டுக்கிறீங்க.
ஓ, அவங்கள தான் சொன்னேன்.
அவங்கள உங்களை போய் சொல்லுவனா? ஆனா சொன்ன பாரு, அவங்களுக்கு தான் அந்த கஷ்டம்னு சொல்றிய.
ம் ஆமா,
அதுங்களுக்கு ஒரு கஷ்டங்குது.
எது என்ன கஷ்டம்?
என்ன கஷ்டங்குது?
என்ன கஷ்டம்?
இன்னைக்கு யாரோ பாரு, இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு நாள் ஆகுது.
ம் சொல்லு. ஏ என்ன வேலை இருபத்தஞ்சு நாள்?
என்ன வேலை போய் ஏரி வேலை பூச்சி அப்படின்னு அதுக்கு மன கஷ்டத்துல தொக்கு தானே பட்டுக்குதுங்க. அதை தான் சொல்லிங்கிறேன் நானும்.
இந்த சரி ஆ அது கஷ்டம்.
அது போச்சு அப்படின்னு பட்டுன்னு விடுவாங்கன்னு பார்த்தாங்க.
ஆ ஆ
அடுத்த மாசம் ஆறாம் தேதி ஓடு என்னதான் வேலை.
ஓடா தட்டு ஓடு போட்டுக்கிறேன் நான் வீட்டுல.
ஆமா அது இல்லைங்க, எலெக்ஷன் ஓடுங்க.
ஆ
அது என்னதான் அது என்ன யார் கேட்கிறாங்களோ நானூத்தி ஐம்பது ரூபாய் சம்பளம் எதிர்பார்த்து தூங்கிதுங்க அதுங்க.
ஆ ஓடு ஓடு என்றான் நான் ஓடு. ஓஹோ அவங்க சரி, ஏதோ அவங்க அவங்க விருப்பம், அவங்க அவங்க உரிமையில நம்ம தலையிட கூடாது இல்லையா?
ஆமா ஆமா சரி.
ஆ சரி, இருந்தாலும் அந்த உட்காந்துங்கிறதுல பஞ்ச பாண்டவர் பசங்க அவங்களுக்கு அரை வயிறு கால் வயிறு சாப்பாடு இல்லாத கிடக்குறான்.
ஆ பத்துக்கோ சாப்பாடு எல்லாத்துக்கும்
அவங்க ஜனத்துக்கு அங்கிருந்து போட்டுருக்கு போறான் அவன்.
அதான் அதுங்களுக்கே கிடைக்கலையே.
எங்க கூட்டாளிகளை பத்தியா, எங்க கூட்டாளிகளை பத்தியா
ஆ நீங்க எப்படி சாப்பிட்டு தூங்குறீங்களோ அது போல இவங்களும் அதானே.
எங்களுக்கு என்ன குறை இருக்குது? வா மா பல்லா வாழை முக்கனியை தேனிலே துவைத்து
மா டேய் பாத்தியா, மா பலா வாழை நல்ல முக்குன கனியா சாப்பிடுறாங்களாம்.
ஆமா ஆ முக்கி முக்கி விட்டா ஏழுனா வந்துக்கிட்டு உள்ள வர டெர டெர இது வர.
படுபாவி முக்கனி
ஆ
முக்கனி முக்கனி என்னென்ன கனி?
முக்கனி மா பல்லா வாழை தேனிலே துவைத்து அருமையா சும்மா சும்மா கட்டில உட்காந்து சாப்பிட்டு இருக்கோம்.
ஆ துவைத்து சும்மா கட்டில உட்காந்து சும்மா ஸ்நாக்ஸ் அப்படியே அப்படியே ஸ்நாக்ஸ் அப்படியே லக்குவா ஸ்நாக்ஸ்ல நாலு மணிக்கெல்லாம் எடுக்கணும்.
நாங்கெல்லாம் போராடுங்க. ஸ்நாக்ஸ் லக்குவா
அதெல்லாம் நீ நிறைய சாப்பிட்டுருப்பிய, தெரியாத மாதிரி பேசுறீங்க.
இல்ல, எனக்கு எதுவுமே தெரியாது.
என்ன வம்பாகுது தெரியாதால? டேய் காகத்தை அங்க கேளு, ஏன்டா கேக்குற?
அதெல்லாம் சாப்பிட்டு ரொம்ப நாளாக வச்சுப்பா.
டேய் நீ காகத்தை அங்க கேளு.
அது ரொம்ப நாளாக வச்சு ஒன்னா வருஷம் ஆகுது.
மரியாதை கட்டு, மரியாதை கட்டு விடும்.
ஆ சரிப்பா.
வில்லாந்தாங்களை கூட்டு ரோட்ல வந்து என்ன வந்து யாரையா கெடுக்கிறீங்க?
ஆ சரி சரி, தப்பு தப்பு தான், தப்பு தப்பு தப்பு.
இல்லாம யாரா கட்டுறா? போடா
இரு, அவங்க பஞ்சாயத்து தீர்த்துக்கணும் வரட்டும்.
போடா, முடிஞ்சு போச்சுங்க.
முடிஞ்சு போச்சு அவங்க பஞ்சாயத்து. ஏய், அது போல அமர்ந்து கொண்டிருப்பது பஞ்சபாண்டவர், படுத்துக்கிறதுக்கு எங்களுது, உட்கார்ந்துங்கிறதுலாம் உந்து.
அப்படியே ஆமா எங்களுது எந்த
இருக்கட்டும், போனதெல்லாம் போச்சு.
போச்சு.
நாம இருக்கிறோம், நாம பாத்துருவோம், பயப்படாத, தைரியமா இருப்பா.
பயப்படாதே. போ.
அந்த சாரு
போடு, போடு, போடு.
சொக்கிறேன் வைக்கிறேன்.
தைரியமா இரு, தைரியமா இரு. டேய் குட்ரா தம்பி, வாப்பா வாப்பா, உட்கார்
உட்கார் உட்கார் உட்கார் உட்கார் உட்கார் உட்கார். தைரியமா உட்கார் உட்கார். தைரியமா இரு, தைரியமா இரு, உட்கார். தைரியமா இரு, தைரியமா இரு.
தைரியமா இரு, நாங்க பாத்துக்கிறோம் இன்னைக்கு.
நாங்க பாத்துக்கோம். தைரியமா குந்து.
குந்தா
என்ன என்ன சிரிக்கிறியா? குந்து நாள் ஒண்ணுதான், அமர நாள் ஒண்ணுதான்.
என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன
நம்மை சாரும் துரோணர் பீஷ்மர் அன்னை வரும் அடின் ததையண்ணி.
சோர்வை அடைந்து என் மனம் சொக்கினேன் வெக்கினேன் ஐயா. வேற ஏதோ தப்பா சொல்றேன்னு நினைச்சிட்டு போறேன்.
நீ சொல்ல வந்த மாத்திட்டு டக்குன்னு திரும்ப.
இல்ல, ஒரு விவகாரமா குழந்தை எடுத்துங்குது, அது யாருக்குன்னா காமிக்கிற மாதிரி இருக்கும்.
அதனால பீஷ்மாச்சாரி, துரோணாச்சாரி, கிருபாச்சாரி, எப்பேற்பட்ட குருபிடமல் அதெல்லாம் மலை மலை மலையா சாஞ்சு போச்சான்.
பெண்மாச்சாரி, துரோணாச்சாரி, கிருபாச்சாரி. ஆமா, மலமலையா சாஞ்சு போயிருக்கு.
அட வயதானவள் திறமையான ஆளா இருந்தாலும் பலம் இருந்தா தான் ஜெயிக்க முடியுமா?
ஆமா, ஜெயிக்க முடியும்.
பலம் இல்லாத ஆளு திறமை வச்சு என்ன பண்ண முடியும்?
ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க.
அட எங்களை விட்டு இருந்தா முன்ன நாங்க போன வேகத்துல படால் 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 படால்
ஆமா, வேகத்திலே படால் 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 படால்னு நல்ல சமரம் வாங்கிட்டு தான் வந்திருப்பீங்க.
அச்சிருப்புன்னு சொல்ல வந்துட்டேன்.
இல்ல இல்ல குடுத்துட்டு வந்திருப்பீங்க.
வயதான ஆளு போன உடனே யோசிப்பார், நியாயத்தை பேசுவார்.
ஆமா,
பிள்ளைக்கா பையன் போன உடனே நல்லதா கெட்டதா பார்க்க மாட்டான், பலால் கொடுப்பான் எடுத்த உடனே.
பட்டு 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 ரெண்டு கொடுப்பான்.
அந்த மாதிரி எங்களை விட்டு இருந்தா இந்நேரம் ஜெயிச்சிருப்போமா?
ஜெயிச்சிருப்பீங்க.
வயதான விட்டுட்டு இப்ப கஷ்டப்படுறாரு தம்பி.
கஷ்டப்படுறாரு. சாரி.
இருந்தாலும் நம் நாட்டிலே பெண்கள் எத்தனையாக இருக்கிறார்கள்?
ஆ ஆ
யார் யார்?
யார் யார்?
அந்த குண்டாதி குணத்தை நடக்குடியார் இல்லாமல் மத மதைய சங்கில வச்சு போட்டுடே. பெண்களான தேவர்கள் குட்டைகளான கலையோ அதை எல்லாம் மீறி நல்ல கண்ட சுகம் என்ன சொந்தம்.
ஏய், உட்கார வேண்டாம்.
ஓ, வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். உட்காரு உட்காரு.